Kovilpatti அருகே தேங்காய் மற்றும் இளநீர் கொண்டு செல்வது போல கேரளாவிற்கு கடத்த இருந்த பத்து டன் ரேஷன் அரிசி பறிமுதல் செய்யப்பட்டது. தமிழகத்தில் வழங்கப்படும் இலவச ரேஷன் அரிசி கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு கடத்தப்படுவது வழக்கமாக நடைபெற்று வருவதும், அதை சில இடங்களில் அதிகாரிகள் கைப்பற்றி நடவடிக்கை எடுத்தாலும் கடத்தல் குறையவில்லை. இந்நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு பகுதியில் ரேஷன் அரிசி கடத்தப்படுவதாக ரகசிய தகவல் வந்ததை தொடர்ந்து கயத்தாறு தாசில்தார் சுந்தர ராகவன் தலைமையில் வருவாய்த்துறையினர் வாகன சோதனை மேற்கொண்டனர். அப்போது வெள்ளாளங்கோட்டை பகுதியில் சென்ற மினி லாரியை சோதனையிட முயன்றபோது மினி லாரி நிற்காமல் வேகமாக சென்றது. அதிகாரிகள் அந்த மினி லாரியை விரட்டிச் சென்றனர். ஹரிஹர பெருமாள் கோவில் முன்பு மினி லாரியை நிறுத்திவிட்டு டிரைவர் மற்றும் லாரியில் இருந்த நபர்கள் தப்பி ஓடிவிட்டனர். அந்த மினி லாரியை அதிகாரிகள் சோதனை செய்தபோது லாரியில் தலா நாற்பது கிலோ எடையுள்ள இருநூற்று ஐம்பது பைகளில் சுமார் பத்து டன் ரேஷன் அரிசி இருந்தது. இந்த ரேஷன் அரிசி கேரளாவிற்கு கடத்தப்பட இருந்தது. பத்து டன் ரேஷன் அரிசி மற்றும் லாரியை தூத்துக்குடி மாவட்ட உணவு பாதுகாப்பு உதவி ஆய்வாளர் ஹரிகண்ணனிடம் அதிகாரிகள் ஒப்படைத்தனர். கோவில்பட்டி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் ரேஷன் அரிசி கடத்தல் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. ஒரு பக்கம் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்தாலும் மறுபக்கம் ரேஷன் அரிசி கடத்தல் எவ்வித பயமும் இல்லாமல் ஜோராக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ரேஷன் அரிசியை கடத்தியவர்கள் மீது வழக்கு மட்டும் பதிவு செய்யாமல் கடத்தல் மூலமாக சேர்த்து வைத்துள்ள சொத்துக்களையும் முடக்கி நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே அரிசி கடத்தல் குறைய வாய்ப்பு இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.